ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா, Kaesprel பார்த்தீங்கன்னா அந்த K Y C வந்து COMPLETE பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி வந்து ஃப்ரீ பிளானில் இருப்பீங்க, ப்ளஸ் வந்து பெய்ட் பண்ணி இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரீ பிளானில் இருக்கீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ண முடியும். அது எப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இதில் வந்து நம்ம எப்படி வந்து ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து my profile அப்படின்றது இருக்குது. அது ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து உங்களோட ஐடி, நேமு, மெயில் ஐடி எல்லாமே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நாமினி டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை வந்து கரெக்டாக கொடுங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட ஸ்பான்சர் யார், என்ன ஏது எல்லாமே வந்து ஐடியோட டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். ஸோ நான் பேக் வந்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா K Y C verification. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட account number, I F S C code, bank name, branch இது எல்லாமே ஃபில் பண்ணணும். உங்களோட Aadhaar card number front and back, plus வந்து உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, அதோட இல்லைன்னா வந்து கேன்சல் ஆன செக்கு. ஸோ இது வந்து உங்கள் அக்கௌண்ட்டை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக கேட்பாங்க. ஸோ உங்களோட U P I D, GPay number, PhonePe number இது எல்லாமே என்ட்ரு பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து K Y C verification வந்து ஒரு twenty four to forty eight ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிவிடுவாங்க, அப்ரூவல் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் விட்ரால் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ இதுதான் K Y C verification பண்ணுறது. ஸோ பண்ணிவிட்டு எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஃப்ரீ ஐடியில் எப்படி வந்து ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது அந்த அமௌண்ட் வச்சு அப்படின்றத சொல்கிறேன். ஸோ விட்ரால் பண்ணுற நெக்ஸ்ட் வீடியோவும் நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.